வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு நம்ம மேரியோவை பிரின்சஸ் பீச்சை சேவ் பண்ண வைக்கணும். பீச் கிட்ட போறதுக்கு முன்னாடி மேரியோவுக்கு நிறைய புதிர்கள் இருக்கும். அத்தனையும் சால்வ் பண்ணி மேரியோவை பீச்சை சேவ் பண்ண வைக்கலாமா? வாங்க விளையாட்டை ஆரம்பிக்கலாம். முதல் அறைய மேரியோ கொடுக்கறதுக்கு தேவையான சாவி அங்க இருந்த மந்திரவாதியோட தொடப்பத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அங்க அதே மாதிரி நிறைய தொடப்பம் இருக்கு. எல்லா தொடப்பமும் காத்துல பறந்துகிட்டே இருக்கு. மேரியோக்கு அந்த கீ எந்த தொடப்பத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவனை இந்த ரூம்ல இருந்து காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு போக முடியுமா உங்களால? நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. எல்லா தொடப்பமும் காத்துல பறந்துகிட்டே தான் இருக்கு. அந்த கீ எந்த தொடப்பத்துல மறைஞ்சிருந்தது முதல்ல நல்லா பார்த்து வச்சிருந்தீங்களா? அதை நல்லா பார்த்துட்டே இருங்க. இன்னும் காத்துல எல்லாமே பறந்துட்டே தான் இருக்கு. அப்பா பறந்ததெல்லாம் நின்றுச்சு. இப்ப மேரியோக்கு அந்த கீ எந்த தொடப்பத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஆமா, கரெக்டு. அந்த கீ டி தொடப்பத்துக்குள்ளதான் இருக்கு. மேரியோ அதை எடுத்துட்டு அந்த ரூம் கதவை திறந்து அடுத்த தடையை நோக்கி போயிட்டு இருக்கான். மேரியோவோட அடுத்த அட்வென்ச்சர் கடலுக்குள்ள. கடல் ராஜா மேரியோ கிட்ட,
நான் 3 கேள்வி கேட்பேன். 3க்கும் சரியான பதில இந்த கடல்ல இருந்து நீ கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லணும். அப்படி சொல்லிட்டேன்னா இந்த கடலை நீ தாண்டிடலாம்
அப்படின்னு சொன்னாரு. மேரியோவும் கேள்விகளுக்கு ரெடி ஆயிட்டான். நம்மளும் மேரியோ கூட சேர்ந்து அந்த புதிர்களை சால்வ் பண்ணலாமா? முதல் கேள்வி, தலையில் இதயத்தை கொண்ட உயிரினம் எது? ஆன்சர் இந்த கடலுக்குள்ளதான் இருக்கு. நல்லா தேடுங்க, இதுவா இருக்கும்னு. இறால். மேரியோ கரெக்டா சொல்லிட்டான். இப்ப அடுத்த கேள்வி, குழந்தையை பெற்றெடுக்கும் ஒரே ஆண் விலங்கு எது? கடலுக்குள்ளேயே தேடுங்க. கடல் குதிரை. இதுலயும் மேரியோ கரெக்டா சொல்லியாச்சு. இப்ப அடுத்த கேள்வி, வெட்ட வெட்ட வளரும் தன்மை கொண்ட உயிரினம் எது? இதோட பதிலும் கடலுக்குள்ளேயே தான் இருக்கு. ஆனா மேரியோக்கு இதோட விடையே தெரியல. நம்ம கொஞ்சம் மேரியோக்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சு உதவி பண்ணலாமா? என்ன ஆன்சர் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க செஞ்ச உதவியால மேரியோக்கு கடலை தாண்ட சாவி கிடைச்சிருச்சு. மேரியோவும் அதை தாண்டி அடுத்த சவாலை எதிர்கொள்ள போயிட்டான். இதுதான் கடைசி சேலஞ்ச். மேரியோ பீச் இருக்கிற சிறைக்கு போயிட்டான். ஆனா பீச் இருக்கிற அறையை திறக்கிறதுக்கான நம்பர் அவனுக்கு தெரியல. அந்த பூட்டுக்கு மேல சில க்ளூஸ் கொடுத்திருக்காங்க. அந்த க்ளூஸை வச்சு மேரியோக்கு என்ன நம்பர்னு கண்டுபிடிச்சு நீங்க சொல்ல முடியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆன்சர் 4 1 18 5. நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேரியோ எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியுமா? இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் 26 எழுதி அதுக்கு கீழே 1 to 26 போட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் அங்க கொடுத்திருந்த லாக்குக்கு மேல என்ன ஆல்பபெட்ஸ் இருந்ததோ அதுக்கு ஈக்குவலான நம்பர்ஸை கண்டுபிடிச்சு கரெக்டான கீயை மேரியோ கண்டுபிடிச்சிட்டான். ஃபைனலா மேரியோ பிரின்சஸ் பீச்சை சேவ் பண்ணியாச்சு. என்ன, நீங்களும் பீச்சை சேவ் பண்ணிட்டீங்களா? சரி, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சில் பார்க்கலாம். இப்போதைக்கு பாய்.